ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, நீ ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கை நிச்சயமில்லாத வாழ்க்கையாக இருக்கிறதே என்று புலம்புகிறாய். நிச்சயமில்லாத வாழ்க்கை என்று உனக்கு சொல்லத் தெரிகிறது, அப்படித்தானே? சரி, இந்த நிச்சயமில்லாத வாழ்க்கைக்காக எதற்காக நீ கஷ்டப்படக்கூடாது? உன்னால் எதற்காக கஷ்டமான பாதைகளை கடக்க முடியாது என்று நினைக்கிறாய்? நிச்சயமில்லாத வாழ்க்கை என்று உனக்கு தெரிந்துவிட்டது என்றால் கடினமான கரடுமுரடான பாதைகளை கடப்பதற்கு ஏன் உனக்கு தைரியமில்லை? மனதில் தைரியம் இருந்தால் மட்டும்தான் எப்பொழுதுமே முள்ளாக இருக்கின்ற பாதையை கூட பூவாக இருக்கின்ற பாதையாக உன்னால் மாற்றக்கூடிய மனப்பக்குவம் உன்னிடம் வளரும். அப்படி ஒரு மனப்பக்குவமும் தெளிவும் உன்னிடம் வந்துவிட்டால் உன் வாழ்க்கையை யாராலும் கெடுக்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. உன் வழியை சரியாக நீ தேர்ந்தெடுத்து விட்டால் நீ எடுக்கின்ற அத்தனை காரியமும் வெற்றியாகத்தானே இருக்கும். ஆனால் நீயோ கவலைப்பட்டு கொண்டு நின்ற இடத்திலே நின்று கொண்டு இருக்கிறாய். ஒரே விஷயத்தை செய்துவிட்டு அப்படியே இருந்துவிட்டு போகிறது வாழ்க்கை அல்ல தங்கமே. உன்னால் முடிந்த வரைக்கும் இன்பத்தையும் துன்பத்தையும் ஏற்ற இறக்க அனுபவங்களையும் நீ கண்டிப்பாக கடந்துதான் ஆக வேண்டும். கடினத்தை சந்திக்க வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. தோல்வியை கடந்து போக உனக்கு தெரிய வேண்டும். அதற்கான நம்பிக்கையும் உன்னிடம் இருக்க வேண்டும். நினைத்ததை செய்ய வேண்டும். பிடித்த மாதிரி வாழ்க்கையை வாழ வேண்டும். வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே நான் சந்திக்க வேண்டும், நான் தோல்வியையெல்லாம் சந்திக்க மாட்டேன் என்று ஒரே இடத்தில் இருந்து கொண்டு நின்றால் உன்னால் நிச்சயமாக வெற்றி என்ற படிக்கட்டை அடையவே முடியாது தங்கமே. ஒரே இடத்தில் அப்படியே இருக்க வேண்டும் என்று நினைத்தால் வருகிறவர் போகிறவர்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக தோற்கடித்து விடுவார்கள். விரட்டி தட்டி அடுப்பில் போட்டு எரிப்பது போல பேசுவார்கள். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உன்னுடைய எண்ணங்களும் மனசும் சொல்லும் ஏதோ முயற்சி செய்திருக்கலாமே என்று உன்னிடம் சொல்லிக்கொண்டு இருக்கும். இப்படி சொல்லிக்கொண்டு வருவதற்கு முன்பாகவே நீ தைரியமாக எழுந்து நிற்க வேண்டும். அப்படி நின்றால் மட்டும்தான் உன்னால் சாதிக்க முடியும். நீயோ சாதிக்க பிறந்த ஒரு பிறவி. உன்னால் சாதிக்க இயலாது என்று ஒன்றுமே கிடையாது.
வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்தித்து விட்டால் வெற்றி என்பதை காண்பது எளிதாக இருக்கும். வெற்றியை மட்டுமே பார்த்து கொண்டு இருப்பவர்கள் சின்ன தோல்வியை தழுவும் பொழுது அவர்கள் மனம் அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ளாது. வெற்றியை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு தோல்வி பழகாது. அடுத்தடுத்து வாழ்க்கையில் எப்படி வெற்றியை பெற வேண்டும் என்ற மனப்பக்குவமும் வராது. அப்பொழுது வெற்றியை கண்ட அவர்கள் தோல்வியை சந்திக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் தோல்வியை சந்தித்த நீ வெற்றியை நிச்சயமாக தட்டி பறிப்பாய். உனக்கு அப்படி ஒரு மனப்பக்குவமும் தைரியமும் இருக்கிறது. உனக்கு அதைத்தான் ஒவ்வொரு நாளும் உன் அம்மா நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். குழந்தையே, நீ குழந்தையாக இருந்தால் உன் மனதில் கவலை இருக்காது. அதே மாதிரி இப்பொழுதும் குழந்தையாக இரு. உன் வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி அனைத்துமே நிலைத்து நிற்கும். வெற்றி என்பது உன்னை தேடி வரும். தோல்வி இருந்தாலும் வெற்றியை உன்னால் நிச்சயமாக காண முடியும். நீ காண்கின்ற அத்தனை வெற்றியும் உனக்கு மட்டுமே சொந்தமானது. உன் தன்னம்பிக்கைக்கு மட்டுமே சொந்தமானது. நீ மட்டும் தன்னம்பிக்கையாக இருந்தால் போதும், உன் வாழ்க்கை உயரமான இடத்தை அடையும்.